பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, key oF Heaven சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய இறை வார்த்தைகள் வாசிக்க கேட்கலாம் வாங்க. செப்டம்பர் மாதம் தேதி 5, 2024, பொது காலம் 22ஆம் வாரம், வியாழக்கிழமை. முதல் வாசகம். நீங்கள் கிறிஸ்துவுக்குரியவர்கள், கிறிஸ்து கடவுளுக்குரியவர். திருத்தூதர் பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் 3, இறை வார்த்தைகள் 18-23 முடிய. சகோதரர் சகோதரிகளே, எவரும் தம்மை தாமே ஏமாற்றிக் கொள்ள வேண்டாம். இவ்வுலகில் தங்களை ஞானிகள் என்று கருதி கொள்வோர் தாங்களே மடையராகட்டும். அப்பொழுது அவர்கள் ஞானிகள் ஆவார்கள். இவ்வுலக ஞானம் கடவுள் முன் மடமையாயுள்ளது. ஏனெனில் மறை நூலில் எழுதியுள்ளவாறு, ஞானிகளை கடவுள் அவர்களது சூழ்ச்சியில் சிக்க வைப்பார். மேலும் ஞானிகளின் எண்ணங்கள் வீணானவை என ஆண்டவர் அறிவார். எனவே மனிதரை குறித்து யாரும் பெருமை பாராட்டலாகாது. பவுல், அப்பல்லோ, கேபா ஆகிய அனைவரும் உங்களுக்குரியவர்களே. அவ்வாறே உலகம், வாழ்வு, சாவு, நிகழ்காலம், எதிர்காலம் இவை அனைத்தும் உங்களுக்குரியவைகளே. ஆனால் நீங்கள் கிறிஸ்துவுக்கு உரியவர்கள், கிறிஸ்து கடவுளுக்குரியவர். இது ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. பதிலுரை பாடல். திருப்பாடல் அதிகாரம் 24, இறை வார்த்தைகள் 1, 2, 3, 4 ஏபி, 5, 6. பல்லவி. மண்ணுலகும் அதில் நிறைந்துள்ள அனைத்தும் ஆண்டவருடையவை. மண்ணுலகும் அதில் நிறைந்துள்ள அனைத்தும் ஆண்டவருடையவை. மண்ணுலகும் அதில் நிறைந்துள்ள அனைத்தும் ஆண்டவருடையவை. நில உலகும் அதில் வாழ்வனவும் அவருக்கே சொந்தம். ஏனெனில் அவரே கடல்கள் மீது அதற்கு அடித்தளமிட்டார். ஆறுகள் மீது அதை நிலைநாட்டினவரும் அவரே. பல்லவி. மண்ணுலகும் அதில் நிறைந்துள்ள அனைத்தும் ஆண்டவருடையவை. ஆண்டவரது மலையில் ஏற தகுதியுள்ளவர் யார்? அவரது திருத்தலத்தில் நிற்கக்கூடியவர் யார்? கறைபடாத கைகளும் மாசற்ற மனமும் உடையவர். பொய் தெய்வங்களை நோக்கி தம் உள்ளத்தை உயர்த்தாதவர். பல்லவி. மண்ணுலகும் அதில் நிறைந்துள்ள அனைத்தும் ஆண்டவருடையவை.
இவரே ஆண்டவரிடம் ஆசி பெறுவார். தம் மீட்பராம் கடவுளிடமிருந்து நேர்மையாளர் என தீர்ப்பு பெறுவார். அவரை நாடுவோரின் தலைமுறையினர் இவர்களே. யாக்கோபின் கடவுளது முகத்தை தேடுவோர் இவர்களே. பல்லவி. மண்ணுலகும் அதில் நிறைந்துள்ள அனைத்தும் ஆண்டவருடையவை. நற்செய்திக்கு முன் வாசகம். மத்தேயு அதிகாரம் 4, இறை வார்த்தை 14. அல்லேலூயா, அல்லேலூயா. என் பின்னே வாருங்கள், நான் உங்களை மனிதரை பிடிப்பவர் ஆக்குவேன் என்கிறார் ஆண்டவர். அல்லேலூயா. நற்செய்தி வாசகம். அனைத்தையும் விட்டுவிட்டு இயேசுவை பின்பற்றினார்கள். லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் 5, இறை வார்த்தைகள் 1-11 வரை. அக்காலத்தில் இயேசு கெனசரேத்து ஏரிக்கரையில் நின்று கொண்டிருந்தார். திரளான மக்கள் இறை வார்த்தையை கேட்பதற்கு அவரை நோக்கிக் கொண்டிருந்தனர். அப்பொழுது ஏரிக்கரையில் 2 படகுகள் நிற்க கண்டார். மீனவர் படகை விட்டு இறங்கி வலைகளை அலசிக் கொண்டிருந்தனர். அப்படகுகளுள் ஒன்று சீமோனுடையது. அதில் இயேசு ஏறினார். அவர் கரையிலிருந்து அதை சற்றே தள்ளும்படி அவரிடம் கேட்டுக்கொண்டு படகில் அமர்ந்தவாறே மக்கள் கூட்டத்துக்கு கற்பித்தார். அவர் பேசி முடிந்த பின்பு சீமோனை நோக்கி, ஆழத்திற்கு தள்ளி கொண்டு போய் மீன் பிடிக்க உங்கள் வலைகளை போடுங்கள் என்றார். சீமோன் மறுமொழியாக, ஐயா, இரவு முழுவதும் நாங்கள் பாடுபட்டு உழைத்தும் ஒன்றும் கிடைக்கவில்லை. ஆயினும் உமது சொற்படியே வலைகளை போடுகிறேன் என்றார். அப்படியே அவர்கள் செய்து பெருந்திரளான மீன்களை பிடித்தார்கள். வலைகள் கிழிய தொடங்கவே மற்ற படகிலிருந்த தங்கள் கூட்டாளிகளுக்கு சைகை காட்டி துணைக்கு வருமாறு அழைத்தார்கள். அவர்களும் வந்து இரு படகுகளையும் மீன்களால் நிரப்பினார்கள். அவை மூழ்கும் நிலையிலிருந்தன. இதை கண்ட சீமோன் பேதுரு இயேசுவின் கால்களில் விழுந்து, ஆண்டவரே, நான் பாவி, என்னை விட்டு போய்விடும் என்றார். அவரும் அவரோடு இருந்த அனைவரும் மிகுதியான மீன்பாட்டை கண்டு திகைப்புற்றனர். சீமோனுடைய பங்காளிகளான செபதேயுவின் மக்கள் யாக்கோபும் யோவானும் அவ்வாறே திகைத்தார்கள். இயேசு சீமோனை நோக்கி, அஞ்சாதே, இது முதல் நீ மனிதரை பிடிப்பவன் ஆவாய் என்று சொன்னார்.
அவர்கள் தங்கள் படகுகளை கரையில் கொண்டு போய் சேர்த்த பின் அனைத்தையும் விட்டுவிட்டு அவரை பின்பற்றினார்கள். இது கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைய இறை வார்த்தையை நாம் கேட்கும்போது தூய பவுல் கூறுகிறார், அப்பல்லோ, பவுல், கேபா அனைவரும் நமக்குரியவர்கள்தான். ஞானிகள் ஞானிகள்னு, ஞானிகள் நான் தான், எனக்கு தான் எல்லாம் தெரியும், நான் தான் அறிவுள்ளவன், நான் தான் ஞானிகள்னு சொல்றவங்க அவங்க சூழ்ச்சியிலே அவங்க விழுவாங்க. ஆண்டவருடைய பிள்ளைகளாய் வாழ்கிறவர்கள் எல்லாமே நமக்குரியதுதான். ஆண்டவர் படைத்த அனைத்தையும் ஆண்டவர் நமக்கு தான் தந்திருக்காங்க. ஆனா நாம் எப்படி வாழ வேண்டும், அதை நமக்கு ஆண்டவர் கற்றுக் கொடுத்தபடிதான் நாம் வாழ வேண்டும் என ஒரு முறைமை இருக்கிறது. வாழ்வு, சாவு, எதிர்காலம், நிகழ்காலம் அனைத்தும் ஆண்டவர் நமக்கு தந்திருக்காங்க. ஆனா நம்ம கிறிஸ்துவுக்குரியவர்கள், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்குரியவர்கள். நம்முடைய சரீரங்கள், நம்முடைய உள்ளம் அனைத்தும் தேவனை குறித்தே ஞானமாய் செயல்பட வேண்டும். அதை தவிர உலக ஞானத்தை குறித்து நாம் வாழும்போது நமக்கு அவருடைய ஞானம் கிடைக்க வாய்ப்பு இருக்காது.
நாம் ஒவ்வொருவரும் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு உரியவர்கள்.
நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய பிதாவாகிய தேவனுக்குரியவர். பிதாவாகிய தேவன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நமக்காக தந்திருக்கிறார். நாம் அதன்படி செயல்பட வேண்டும்னு தூய பவுல் சொல்லியிருக்காரு. அதுபோல நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு கற்பிக்கும் போது அனைத்தையும் விட்டுட்டு ஆண்டவரை பின்பற்றி போக ஆசைப்படுறாங்க. ஆனா நம்முடைய ஆசை பேராசையாக இருக்கிறது. உலகத்தில் வாழும்போது ஒவ்வொரு நாளும் அது இல்லை, இது இல்லை, அது வேணும், இது வேணும்னு தான் நம்முடைய ஆசைகள் இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய ஆசைகள் இப்படிப்பட்ட உலக பரியந்தமாக இருந்தால் அதை கொஞ்சம் விட்டுவிட்டு தேவனுடைய சித்தத்திற்கேற்ப தேவனுடைய ஆசையை தெரிந்து கொண்டு தேவனுடைய பிள்ளைகளாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கே நம்முடைய இருதயம், நம்முடைய இருதயத்தில் இடம் கொடுத்து அவருடைய பிள்ளைகளாக வாழ நாம் எப்பொழுதும் ஆசைப்படுவோம். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம் அனைவரையும் காத்து ரட்சித்து வழி நடத்துவாராக. ஆமேன். என்றும் அன்புடன் லைலா ஜேசுபாலன்.